வணக்கம். தமிழன் செய்திகள். மயிலாடுதுறை அடுத்த நீடூர் கிராமத்தில் வந்தா வெட்டுவோம் தலைமுடியை என்ற பெயரில் புதிய முடித்திருத்தம் நிலையம் துவக்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த நீடூர் கிராமத்தில் வந்தா வெட்டுவோம் தலைமுடியை என்ற பெயரில் புதிய முடித்திருத்தம் நிலையம் துவக்கப்பட்டது. இதனிடையே இருபத்தைந்து ஆண்டுகளாக வெளிநாட்டில் வேலை பார்த்து வந்த நவாஸ் அகமது என்பவர் இந்த கடையை தூக்கியுள்ளார். இந்த தூக்கியுள்ள நிலையில் ஏற்கனவே இவருக்கு சொந்தமாக மயிலாடுதுறையில் ஒரு முடிவெட்டும் நிலையம் செயல்பட்டு வரும் நிலையில் இரண்டாவதாக தனது சொந்த கிராமத்தில் முடிவெட்டும் நிலையத்தை திறந்துள்ளார். மேலும் திறப்பு விழா சலுகையாக முதல் நூறு நபர்களுக்கு ஒரு ரூபாய்க்கு சலுகை விலையில் முடிவெட்டும் கட்டணத்தை அறிவித்துள்ளார். இந்நிலையில் வெளிநாட்டுக்கு கம்பெனிகளில் வேலை பார்த்து வந்த தற்போது சொந்த தொழில் செய்வதற்காக ஊருக்கும் திரும்பியதும் குறிப்பிடத்தக்கது. சேலத்தில் நூ நூ மாற்றுத்திறனாளிகளுக்கு நூற்றி ஐம்பது வீல் சேர்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. சேலம் தொங்கும் பூங்கா அரங்கத்தில் ரோட்டரி மாவட்டம் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு மற்றும் doctor Rajesh foundation, Rotary club of Evergreen இணைந்து நலத்திட்ட உதவிகள் நூற்றி ஐம்பது வீல் சேர்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக இளம் கவிஞர் சிநேகன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு வீல் சேர்கள் வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆளுநர் சிவகுமார், மாவட்ட சேவை திட்டத் தலைவர் டாக்டர் ராஜேஷ், உதவி ஆளுநர் Sivaprakash, Rotary club of Evergreen மாவட்ட சங்கர் தலைவர் நிர்மலா மற்றும் மாவட்ட இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு உறுப்பினர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர். ஈரோடு மாவட்டம் அவல் பூந்துறையில் தமிழக தொழிலாளர் கட்சி அம்பேத்கர் பிறந்தநாள் விழா மற்றும் ஜனநாயக அரசியல் விழிப்புணர்வு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் அவல் பூந்துறையில் தமிழக தொழிலாளர் கட்சி அம்பேத்கர் பிறந்தநாள் விழா மற்றும் ஜனநாயக அரசியல் விழிப்புணர்வு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தியாகராஜன் முயற்சிக்கு ஒன்றிய செயலாளர் பெருமாவளவன் ராமகிருஷ்ணன், ஆதித்ய தமிழர் பேரவை ஈரோடு வீரகுமார், ஆதித்ய தமிழர் கழகம் விநாயகமூர்த்தி, தமிழக தொழிலாளர் முன்னணி கூட்டமைப்பு லதா சண்முகம், கவிதா மற்றும் பலர் கலந்து கொண்டனர். தெலுங்கானாவில் அமைச்சர்களின் சென்ற ஹெலிகாப்டர் தரையிறங்கும் போது அதிகமாக காற்று வீசியதால் வரவேற்பு மேடை விழுந்து பல போலீசார் காயமடைந்தனர். தெலுங்கானா மாநிலம் நிஜாமாபாத்தில் விவசாய ஹோத்மாஷ்டாம் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அமைச்சர்கள் உத்தம் குமார் ரெட்டி, ஜீவள்ளி கிருஷ்ணாராவ், தும்மல் நாகேஸ்வரராவ் ஆகியோர் ஹெலிகாப்டரில் வந்தனர். அப்பொழுது ஹெலிகாப்டர் தரையிறங்கும் போது பலத்த காற்று வீசியதால் வரவேற்பு மேடை விழுந்ததில் பல போலீசார் காயமடைந்தனர். இதனால் அங்கிருந்த மக்கள் பதறியடித்து ஓடினர். இந்நிலையில் விவசாய மகோத்சவம் நடைபெற்றுக் கொண்டிருந்த கிரிராஜா கல்லூரி மைதானத்திலும் ஹெலிகாப்டர் இறங்குவதற்கான ஹெலிபேட் இருந்ததால் ஹெலிகாப்டர் விழா நடந்த மைதானத்தில் இறங்கியது.
திருச்சி மாநகராட்சி ஐம்பத்தி ஏழாவது வார்டில் திமுக மாமன்ற உறுப்பினர் திரு முத்துச்செல்வம் அவர்களால் எடமலைப்பட்டி புதூரில் உள்ள பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் உருவாகியுள்ளதாக பொதுமக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். திருச்சி மாநகராட்சி ஐம்பத்தி ஏழாவது வார்டில் திமுக மாமன்ற உறுப்பினர் திரு முத்துச்செல்வம் அவர்களால் எடமலைப்பட்டி புதூரில் உள்ள பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் உருவாகியுள்ளதாக பொதுமக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயிலில் நடைபெற்று வரும் சித்திரை திருவிழாவின் நான்காம் நாளான இன்று மாலை நாம் பெருமாள் தங்க கருட வாகனத்தில் எழுந்தருளினார். ஸ்ரீரங்கம் அருள்மிகு ரங்கநாத சுவாமி திருக்கோயிலில் நடைபெற்று வரும் சித்திரை திருவிழாவின் நான்காம் நாளான இன்று மாலை நம் பெருமாள் தங்க கருட வாகனத்தில் எழுந்தருளி சித்திரை வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு சேவை சாதித்தார். இது இந்த ஆண்டிற்கான நம்பெருமாளின் நிறைவு கருட சேவை என்பது குறிப்பிடத்தக்கது. தூத்துக்குடி சோரீஸ்புரம் அயல அணைநடைப்பு சித்தர் பீடத்தில் மகா கால பைரவர் அட்டமி பூஜை சித்திரை எட்டு திங்கள் இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி அன்று மதியம் மணி பன்னிரண்டு முப்பது மணிக்கு பல வகையான அபிஷேகம், யாகம், அன்னதானம் நடைபெற்றது. தூத்துக்குடி சோரீஸ்புரம் அயர்நடைப்பு சித்தர் பீடத்தில் மகா கால பைரவர் அட்டமி பூஜையில் பல வகையான அபிஷேகம், யாகம் மற்றும் அன்னதானம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து சீனிவாச சித்தர் அவர்களின் ஆன்மீக சொற்பொழிவு நடைபெற்றது. மேலும் நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை ஆலய மகளிர் மன்றமும் நிர்வாகமும் இணைந்து செய்திருந்தனர். ஸ்ரீரங்கம் நகரில் ரவடிகள் வெட்டுக்குத்து, வழிபறி போன்ற தீய நடவடிக்கைகள் அதிகம் பரவி வருவது மக்களிடையே அச்சத்தை உருவாக்கியுள்ளது. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் தெப்பம் குளத்தெருவில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ரவுடி மணி என்பவர் வெட்டி கொல்லப்பட்ட இடத்தில் ஒருவர் இருசக்கர வாகனத்தை நிறுத்தியதால் ஆத்திரமடைந்த பெண்மணி பட்டாக்கத்தியால் டூ வீலர் டயரை வெட்டிய சம்பவம் பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சியில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி பாரம்பரிய சர்வதேச நாய்கள் கண்காட்சி நடைபெறுகிறது. திருச்சியில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி பாரம்பரிய சர்வதேச நாய்கள் கண்காட்சி நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாரம்பரிய மற்றும் சர்வதேச நாய்கள் இனங்களின் அசாதாரண வகையை ஒரே கூரையின் கீழ் காண்பிக்கும் தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து சிறப்பு வளர்ப்பாளர்கள் மற்றும் கையாளுபவர்கள் ஒன்று கூட தங்கள் சாம்பியன் நாய்களை காட்சிப்படுத்துவார்கள். கோவையை சேர்ந்த சைதன்யா பள்ளி மாணவர்கள் ஜேஇஇ முதன்மை தேர்வில் புதிய சாதனை படைத்துள்ளனர். கோவை மண்டல ஸ்ரீ சைதன்யா டெக்னோ பள்ளியை சேர்ந்த இருநூற்று இருபத்தி ஒன்பது மாணவர்கள் அகில இந்திய தரவரிசையில் இடம் பிடித்துள்ளனர். இந்நிலையில் மாணவர்களுக்கான பாராட்டு விழா கோவை நீலாம்பூர் பகுதியில் உள்ள சைத்தன்யா டெக்னோ பள்ளியில் நடைபெற்றது. இதில் ஸ்ரீ சைத்தன்யா கல்வி இயக்கங்களின் இயக்குநர் சுஷ்மா கோப்னா மற்றும் தமிழ்நாடு செயலாக்க தலைவர் ஹரிபாபு ஆகியோர் தேர்வில் வெற்றி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் அவரது பெற்றோர்களுக்கும் தங்களது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே ஆழ்துளை கிணறை காப்பாத்துங்க பஞ்சாயத்து அலுவலகத்தை மக்கள் முற்றுகையிட்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் பல்லடம் அருகே வடகுபாளையம் புதூர் பஞ்சாயத்து அலுவலகத்தை சின்னூர் பகுதி மக்கள் முற்றுகையிட்டனர். பொள்ளாச்சி சாலை நசவம்பாளையம் பிரிவு பகுதியில் உள்ள சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த தினசரி தண்ணீர் பஞ்சமில்லாமல் இருக்கும் போர் தற்போது சாலை விரிவாக்க பணிக்காக நெடுஞ்சாலை துறை நடைபெற்று வருகிறது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உலக மக்கள் நோய் நொடியின்றி வாழ வேண்டி புருஷசித்த மகாயாகம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் கலவையடுத்த கேவேலூர் கிராமத்தில் ஸ்ரீ அம்புஜவள்ளி நாயகா சமேத ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் கோயிலில் மக்கள் நோய் நொடியின்றி வாழ வேண்டி மாதந்தோறும் மகாயாகம் நடத்தப்படுகிறது. அதன்படி விஸ்வவாசு வருடம் சித்திரை மாதத்தையொட்டி புருஷசித்த மகாயாகம் நடைபெற்றது. முன்னதாக வேத பட்டாச்சாரியார்கள் யாகசாலை அமைத்து பல்வேறு நதிகளில் இருந்து கொண்டு வந்த புனித நீரை யாக கலசத்தில் வைத்து பல்வேறு வேத மந்திரங்கள் ஓதி பூர்ணாகதி செய்து சுவாமிக்கு அபிஷேகமும் அலங்காரமும் செய்து சுவாமிக்கு பல்வேறு பாராயணம் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா பேருந்து நிலையத்தில் அதிமுக மகளிரணி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா பேருந்து நிலையத்தில் அதிமுக மகளிரணி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்பொழுது பொன்முடியின் உருவ பொம்மையை எரிக்க முயன்ற பொழுது காவல்துறையினர்களுக்கும் அதிமுகவினர்களுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதில் மகளிர் அணி சார்பாக திடீரென்று சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சேலம் மாவட்டம் ஆட்சி அலுவலகம் முன்பு நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த கோரி ஜனநாயக மக்கள் கழகம் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். சேலம் கோட்டை பகுதியில் நேற்று மாலை கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடந்தது. இதில் அமைப்பின் தலைவர் அசோக் கண்ணன் தலைமை தாங்கினார். மாநில இணை பொதுச் செயலாளர் நௌஷாத் வரவேற்றார். மாநில தொழிற்சங்க தலைவர் சக்திவேல், பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் நல்வினை விஸ்வராஜ், சீனிவாசன், பூபதி, தமிழன்பன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் அடுத்த ஏலகிரி மலையில் செயல்பட்டு வரும் தொன்போஸ்கோ மத்திய யூனிட் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் சார்பில் ஆசிரியர் திறன் மேம்பாட்டு பயிற்சியானது இரண்டு நாட்கள் நடைபெற்றது. திருப்பத்தூர் அடுத்த ஏலகிரி மலையில் செயல்பட்டு வரும் தொன்போஸ்கோ மையத்தில் யூனிக் மற்றும் அறிவியல் கல்லூரியின் சார்பில் ஆசிரியர் திறன் மேம்பாட்டு பயிற்சியானது இரண்டு நாட்கள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு கல்லூரியின் நிறுவனர் மற்றும் முதல்வர் முனைவர் கா அருள் தலைமை தாங்கினார். துணை முதல்வர் வெங்கடாச்சலம் அனைவரையும் வரவேற்று பேசினார். இப்பயிற்சியில் பெரியார் பல்கலைக்கழகத்தின் மேலாள் பதிவாளர் சேது குணசேகரன், மார்க்கெட்டிங் அலுவலர் மாதவன் கிருஷ்ணன், பேராசிரியர்கள் ஜெயராமன், வாணியம்பாடி ஜெயின் கல்லூரி முதல்வர் இம்பள்ளி, பேராசிரியர்கள் கோவிந்தராஜ், செல்லப்பாண்டியன், முனைவர் ஜனனி ஆகியோர் பேசினர். நிகழ்வின் இறுதியில் கணினி அறிவியல் துறை தலைவர் பேராசிரியர் சங்கர் நன்றியுரை வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் காஞ்சி வடக்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் மாவட்ட துணை அமைப்பாளர் டி கே கமலக்கண்ணன் தலைமையில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் காஞ்சி வடக்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் மாவட்ட துணை அமைப்பாளர் டி கே கமலக்கண்ணன் தலைமையில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன், மறைமலை நகர் நகர்மன்ற தலைவர் ஜே சண்முகம், துணைத் தலைவர் சித்ரா கமலக்கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு கோடை வெயிலில் பொதுமக்களின் தாக்கத்தை தீர்க்கும் விதமாக நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து இளநீர், தர்பூசணி, மலாம்பழம், மோர், பாதாம் பால், ரோஸ் மில்க் உள்ளிட்ட பொருட்களை வழங்கினார்.
திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சியர் வாயிலாக ஜனாதிபதிக்கு திருச்சிராப்பள்ளி மாவட்ட பிஎச்பி நிர்வாகிகள் மனு அளித்தனர். திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சியர் வாயிலாக ஜனாதிபதிக்கு திருச்சிராப்பள்ளி மாவட்ட பிஎச்பி நிர்வாகிகள் அளித்த மனுவில் மேற்கு வங்கத்தில் இந்துக்கள் மீது தொடரும் வன்முறை சம்பவங்கள் நடைபெறுவதை கண்டித்தும் அதனை தடுக்க கோரிய மனு அளித்தனர். சிவகங்கை மதுரை சாலையில் படமாத்தூர் அருகே மதுரையில் இருந்து டீசல் ஏற்றி வந்த டேங்கர் மினி லாரியும் சிவகங்கையில் இருந்து மதுரைக்கு சென்ற அரசு பேருந்து மோதி விபத்து ஏற்பட்டது. சிவகங்கை மதுரை சாலையில் மடமாத்தூர் அருகே மதுரையில் இருந்து டீசல் ஏற்றி வந்த டேங்கர் மினி லாரியும் சிவகங்கையில் இருந்து மதுரைக்கு சென்ற அரசு பேருந்து மோதி விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்து அரசு பேருந்தில் பயணம் செய்த அரசு ஓட்டுநர் ராஜேஷ்குமார் உட்பட பயணிகள் பத்து பேர் காயமடைந்தனர். டேங்கர் லாரியை ஓட்டி வந்த கொடைரோடு நந்தகுமார் கால் விபத்தில் மாட்டிக்கொண்டதால் அவரை போராடி மீட்டனர். பின்னர் காயமடைந்தவர்களை அங்கிருந்த மக்கள் மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸின் மூலமாக சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து சிகிச்சைக்கு சேர்க்கப்பட்டுள்ளனர். சேலம் மத்திய மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் சே சுப்பிரமணி மாவட்ட தலைவர் தலைமையில் நடைபெற்றது. சேலம் மத்திய மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் சே சுப்பிரமணி மாவட்ட தலைவர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சரஸ்ராம் ரவி ராமசாமி சிறப்பழைப்பாளராக கலந்து கொண்டார். வீரபாண்டி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் திரு குழந்தை வடக்கு சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் திரு குணசேகரன், பகுதி பொறுப்பாளர் சிவபிரகாஷ், பாம்செப் மத்திய மாவட்ட தலைவர் திரு கலைச்செல்வன், பாம்செப் மேற்கு மாவட்ட தலைவர் திரு சர்க்குணம், பாம்செப் கிழக்கு மாவட்ட தலைவர் திரு ராதாகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கோவை மாவட்டம் சூலூர் அருகே மாட்டுக் கொட்டகையை காலி செய்ததில் ஏற்பட்ட தகராறில் இளம் பெண்ணை ராஜேந்திரன் என்பவர் அரிவாளால் வெட்டி கொலை செய்துவிட்டு அதே அரிவாளுடன் காவல் நிலையத்தில் சரணடைந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை சூலூர் பீடம் பள்ளிக்கள்ளி தோட்டம் பகுதியைச் சேர்ந்த ராஜேந்திரன் என்பவர் தனது வீட்டின் அருகாமையில் உள்ள மாட்டுக் கொட்டகையை பாப்பம்பட்டி பகுதியைச் சேர்ந்த ரம்யா என்பவர் நாய்கள் வளர்ப்பதற்காக வாடகைக்கு கொடுத்துள்ளார். இந்நிலையில் ரம்யாவை பார்ப்பதற்காக அவ்வப்போது சிலர் ஆட்டோவில் வந்து செல்வது ராஜேந்திரனுக்கு பிடிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் மாட்டுக் கொட்டகையை காலி செய்யுமாறு ரம்யாவிடம் ராஜேந்திரன் கூறியுள்ளார். இதனிடையே ரம்யாவை பார்ப்பதற்காக சிலர் ஆட்டோவில் வந்துள்ளனர். அப்பொழுது அவர்களை உள்ளே வர வேண்டாம் என ராஜேந்திரன் தடுத்துள்ளார். இதனால் ரம்யாவுக்கும் ராஜேந்திரனுக்கும் இடையே வாய்த்தகராறு ஏற்பட்டுள்ளது. வாக்குவாதம் முற்றிய நிலையில் ஆத்திரமடைந்த ராஜேந்திரன் வீட்டில் இருந்த அரிவாளை எடுத்து வந்து ரம்யாவின் கழுத்து பகுதியில் வெட்டி கொலை செய்து உள்ளார். பின்னர் கொலை செய்த அரிவாளுடன் சூலூர் காவல் நிலையத்தில் ராஜேந்திரன் சரணடைந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காரைக்குடி அருகே மாடு திருடிய திருடர்களை பிடித்துக் கொடுத்த நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசாரால் கிராம மக்கள் காவல்துறையின் மீது அதிருப்தி தெரிவித்துள்ளனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே கானாடுகாத்தான் பகுதியில் கடந்த பத்தொன்பதாம் தேதி புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் பகுதியைச் சேர்ந்தவர் லோகேஸ்வரன், முகர்ஜி, அரவிந்த் ஆகிய மூன்று பேரும் கானாடுகாத்தான் வடகுப்பட்டி விளைநிலங்களில் மேய்ந்து கொண்டிருந்த பசுமாட்டை கண்ணில் வலை மூலம் பிடித்து சரக்கு வாகனத்தில் ஏற்ற முயன்றனர்.
இதனை கண்ட கிராம மக்கள் அவர்கள் மூன்று பேரையும் விரட்டப்பிடித்து மின் கம்பத்தில் கட்டி வைத்து மாடு திருடிய இளைஞர்களை தாக்கியுள்ளனர். இதனிடையே போலீசாரிடம் மாடுகள் திருடிய மூன்று இளைஞர்களையும் ஒப்படைத்தனர். இந்நிலையில் மாடுகள் திருடிய இளைஞர் யோகீஸ்வரன் தந்தை பாஸ்கரன் மாடுகள் திருடிய இளைஞர்களை கட்டி வைத்து தாக்கியதாக கொடுத்த புகாரில் காணாங்கூர் காடுகாத்தான் பகுதியைச் சேர்ந்த சண்முகம், ஹரிஹரன், பழனியப்பன், முத்துச்செந்தில் ஆகிய நான்கு பேர் மீது செட்டிநாடு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். காவல்துறையின் இந்த செயல்பாடு கிராம மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சை மாநகராட்சியில் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி வரும் சுமார் நானூற்று எண்பது தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் இரண்டாவது நாளாக காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை நீட்டித்துள்ளனர். தஞ்சை மாநகராட்சியில் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி வரும் சுமார் நானூற்று எண்பது தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் இரண்டாவது நாளாக காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை நீட்டித்துள்ளனர். இதில் மாநகராட்சியில் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி வரும் தூய்மை பணியாளர்களுக்கு எழுநூற்று அறுபது ரூபாயும் ஓட்டுநர்களுக்கு எழுநூற்று தொன்னூற்றி எட்டு ரூபாயும் அரசாணை எண் ஆறின் படி அறுபத்தி இரண்டின் படி தின ஊதியமாக வழங்கிட வேண்டும் என்பன உள்ளிட்ட பனிரெண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நானூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் இரண்டாவது நாளாக காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை நீட்டித்துள்ளனர். நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் திருநெல்வேலி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஷே ராபர்ட் புரூஷ் அவர்கள் தலைமையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ஆ சுகுமார் ஆயிபா அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் நெல்லை மாநகராட்சி மேயர் கோ ராமகிருஷ்ணன் மற்றும் அரசு அதிகாரிகள், அலுவலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் மாவட்டத்தின் பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகள் குறித்து எம்பி ராபர்ட் புரூஸ் அதிகாரியிடம் கேட்டறிந்தார். திண்டுக்கல்லில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் சரவணன் வழங்கினார். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து ஐநூற்று இருபத்தி ஏழு மனுக்கள் பெறப்பட்டன. மேலும் மாற்றுத்திறனாளிகள் திருமணத்திற்காக தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டத்தில் பதிமூன்று நபர்களுக்கு தலா ஒரு பவுன் தங்கம் வீதம் ரூபாய் ஒன்பது புள்ளி முப்பத்தாறு லட்சம் மதிப்பிலான தங்க நாணயங்கள், மேலும் திருநங்கைகள் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற நடனம், பேச்சுப் போட்டி மற்றும் ஃபேஷன் ஷோ ஆகிய போட்டிகளில் வெற்றி பெற்ற திருநங்கைகளுக்கு மாவட்ட ஆட்சியர் பரிசுகள் வழங்கினார். வடசென்னை பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி இந்திய அளவிலான இரண்டாவது டவர்ஸ் கிளப் ஓபன் ஸ்னூக்கர் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ் கோப்பை மற்றும் பரிசுகளை வழங்கினார். தமிழ் புத்தாண்டு முதல் ஏப்ரல் இருபதாம் தேதி வரை நடைபெற்ற ஸ்னூக்கர் போட்டியில் இந்திய அளவில் பெயர் பெற்ற நூற்று இருபத்தி எட்டு பேர் பங்கேற்று விளையாடினர். இறுதிப் போட்டியில் ஆதித்யா மேத்தா முதல் இடத்தையும் ஸ்ரீ கிருஷ்ணா சூரி இரண்டாவது இடத்தையும் பிடித்துள்ளார். இதில் முதல் இடத்தை பிடித்த ஆதித்யா மேத்தா ஒரு லட்சம் ரூபாயும் மற்றும் இரண்டாம் இடத்தை பிடித்த ஸ்ரீ கிருஷ்ணா சூரிக்கு பரிசு தொகை எழுபத்தி ஐந்தாயிரம் மற்றும் சான்றிதழ் கோப்பையும், மூன்றாம் இடத்தை பிடித்த வீரர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் கோப்பை மற்றும் சான்றிதழ் என மொத்தம் ஏழு புள்ளி எழுபத்தி ஏழாயிரம் ரூபாயை வடசென்னை பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி வழங்கினார்.
சிவகங்கை அரண்மனை வாசல் முன்பு அதிமுக மகளிரணி செயலாளர் ஜாக்லின் அலெக்சாண்டர் தலைமையில் திமுக அமைச்சர் பொன்முடியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சிவகங்கை அரண்மனை வாசல் முன்பு அதி அதிமுக மகளிரணி செயலாளர்கள் ஜாக்லின் அலெக்சாண்டர் தலைமையில் திமுக அமைச்சர் பொன்முடியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மகளிர் அணி துணை செயலாளர் கற்பகம் இளங்கோ முன்னிலை வகித்தார். இதில் முன்னாள் அதிமுக அமைச்சர் பாஸ்கரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் உமாதேவன், குணசேகரன், நாகராஜன், நகர செயலாளர் ராஜா, ஒன்றிய செயலாளர்கள் கருணாகரன், சேவியர் தாஸ், சிவமணி, சிவராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கத்தோலிக்க திருச்சபை போப் பிரான்சிஸ் காலமானார். கத்தோலிக்க திருச்சபை போப் பிரான்சிஸ் காலமானார். அவருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக பாளை தூய சவேரியார் பேராலயத்தில் மாலையில் திருத்தந்தையின் ஆன்ம இளைப்பாற்றிருக்க திருப்பலி நடைபெற்று மேலும் பாளைய தூய சவேரியார் பேராலயத்தில் திருத்தந்தையின் ஆன்ம இளைப்பாற்றிற்காக திருப்பலி நடைபெற்றது. விருதுநகரில் திமுக அமைச்சர் பொன்முடியை கண்டித்து முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திரன் பாலாஜி தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விருதுநகர் பழைய பேருந்து நிலையம் அருகே விருதுநகர் மேற்கு மாவட்ட கழகம் சார்பில் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கே டி ராஜேந்திரன் பாலாஜி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இது ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் அதிமுகவினர் திமுக அமைச்சர் பொன்முடிக்கு எதிராகவும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எதிராகவும் கோஷங்களை எழுப்பி தங்களது கண்டனத்தை பதிவு செய்தனர். ஜெயங்கொண்டம் அருகே மினிலாரி மின்கம்பத்தில் மோதிய விபத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த நான்கு பேர் படுகாயமடைந்தனர். கடலூர் மாவட்டம் குறிச்சிப்பாடி சத்திரம் தெற்கு தெருவை சேர்ந்தவர் தணிகாசலம். இவர் தனது மகனான நடராஜன், அர்ஜுனன், தனஞ்செழியன் உள்ளிட்ட நான்கு பேருடன் மினிலாரியில் அரியலூர் மாவட்டம் தாப்பழுக்கு விறகு வெட்டும் வேலைக்காக சென்றுள்ளனர். அப்பொழுது புதுச்சாவடி அருகே வந்து கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக மினிலாரி கம்பத்தில் மோதியது. இதில் டிரைவர் உட்பட ஒரே குடும்பத்தை சேர்ந்த நான்கு பேரும் பலத்த காயமடைந்தனர். இச்சம்பவம் குறித்து ஜெயங்கொண்டம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டம் நடைபெற்றது. திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டம் நடைபெற்றது. இதில் சீர்மரபினர் என்ற வகுப்பினர்களுக்கு இருந்த டிஎன்டி என்ற ஒரே சாதி சான்றிதழை இரட்டை சாதி சான்றிதழ்கள் வழங்குவது நியாயமா? டிஎன்டி ஒற்றை சாதி வழங்க கோரியும் தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த கோரியும் தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்கத் தலைவர் பி ஐயாக்கண்ணு பிஏபிஎல் அவர்களின் தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. கோவையில் பாரதியார் பல்கலைக்கழக ஆராய்ச்சி மாணவர்களை பாதுகாத்திட வேண்டுமென இந்திய மாணவர் சங்கத்தினர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். கோவையில் இயங்கி வரும் பாரதியார் பல்கலைக்கழகத்தில் பயிலும் ஆராய்ச்சி மாணவர்களின் கல்விக் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. குறிப்பாக ஸ்னோஃபெசஸ் கட்டணம் முப்பத் மூவாயிரத்து ஐநூறு ரூபாயில் இருந்து ஆறாயிரம் ரூபாயாகவும், தீசிஸ் கட்டணம் ஏழாயிரம் ரூபாயில் இருந்து பதினெட்டாயிரம் ரூபாயாகவும், ரீசப்மிஷன் பிஹெச்டி கட்டணம் பத்தாயிரம் ரூபாயில் இருந்து பதினெட்டாயிரம் ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த கட்டண உயர்வை குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வலியுறுத்தி இந்திய மாணவர் சங்கத்தினர் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.
கோவை கொடநாடு எஸ்டேட்டில் கம்ப்யூட்டர் ஆபரேட்டராக வேலை செய்து வந்த தினேஷ்குமார் என்பவர் தற்கொலை செய்து கொண்டது தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தற்பொழுது கொடநாடு எஸ்டேட்டில் கம்ப்யூட்டர் ஆபரேட்டராக வேலை செய்து வந்த தினேஷ்குமார் என்பவர் தற்கொலை செய்து கொண்டது தொடர்பாக கோத்தகிரி சேர்ந்த கர்ச்சன் எட் செல்வத்திடம் தற்பொழுது இன்று விசாரணை நடத்தவுள்ளதாகவும், மேலும் சம்பவம் நடைபெற்ற அன்று காலையில் எஸ்டேட்டுக்கு கரிசன் செல்வராஜ் நடைபயிற்சி சென்று கொண்டிருப்பதாகவும், அப்பொழுது ஆங்காங்கே ஆட்கள் நின்று கொண்டிருப்பதை இவர் பார்த்ததாகவும், இதனை காவல்துறையினரிடம் தெரிவித்ததாகவும் சிபிசிஐடி காவல்துறையினர் தெரிவித்தார். இந்நிலையில் தற்பொழுது அவரிடம் கோவை பி ஆர் எஸ் மைதானத்தில் உள்ள அலுவலகத்தில் தற்போது விசாரணை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு வானப்பட்டறை மாரியம்மன் திருக்கோவில் சித்திரை தேரோட்டம் இன்று காலை சிறப்பாக தொடங்கப்பட்டது. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு வானப்பட்டறை மாரியம்மன் திருக்கோவில் சித்திரை தேரோட்டம் இன்று காலை சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பக்தி பரவசுடன் ஓம் சக்தி பராசக்தி என்ற கோஷம் எழுப்பி தேரினை வடம்பிடித்து இழுத்தனர். திருச்சி காவேரி மருத்துவமனை இதய நோய் சிறப்பு மருத்துவர்கள் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தனர். திருச்சி காவேரி மருத்துவமனை இதய நோய் சிறப்பு மருத்துவர்கள் doctor Aravind Kumar, doctor Senthilkumar, doctor Gokul Krishnan ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தனர். திருச்சி காவேரி மருத்துவமனையின் புதிய சிகிச்சை முறையான ரொட்டாபிளேஷன் ஆக்னியோபிளாஸ்டி பற்றி விரிவாக எடுத்துரைத்தார். திருச்சி மாவட்டம் திருவரம்பூர் ஸ்ரீ ஆஞ்சநேயர் கோவில் அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ வாராகியம்மன் ஆலயத்தில் தேய்பிறை பஞ்சமி திதியை முன்னிட்டு பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கினர். திருச்சி மாவட்டம் திருவரம்பூர் ஸ்ரீ ஆஞ்சநேயர் கோவில் அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ வாராகியம்மன் ஆலயத்தில் தேய்பிறை பஞ்சமி திதியை முன்னிட்டு ஸ்ரீ வாராகியம்மனுக்கு சிறப்பு ஹோமங்கள் மற்றும் பதினாறு வகையான பொருட்கள் கொண்டு அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெற்று பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கினர். இதில் பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வாராகியம்மனின் அருளை பரிபூரணமாக பெற்றனர். இந்நிகழ்ச்சியினை ஏற்பாட்டில் ஆலய அர்ச்சகர்கள் ராமகிருஷ்ணன் சிறப்பாக செய்திருந்தனர். திருப்போரூர் அருகே உள்ள படூர் ஊராட்சியில் அரசுக்கு சொந்தமான குளத்தை மீட்கவும் சாலை அமைக்கும் பணியினை தடுத்து நிறுத்தவும் அப்பகுதியை சேர்ந்தவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த படூர் பகுதியில் அரசுக்கு சொந்தமான குளம் உள்ளது. இந்த குளக்கரை அருகே தனியார் வீட்டுமனை பிரிவு நிறுவனம் குளக்கரை பகுதியை ஆக்கிரமிப்பு செய்து குளக்கரையில் குளத்தை தூர்வாரும் கரைப்பகுதிகளில் புதிய சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. எனவே குளத்தை மீட்கவும் சாலை அமைக்கும் பணியினை தடுத்து நிறுத்தவும் அப்பகுதியை சேர்ந்தவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளனர். காரைக்குடி அருகே எழுபது ஆண்டுகால கனவான பேருந்து நிலையம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நிறைவேற்ற பொதுமக்கள் அனைத்து கட்சியினர் பங்கேற்ற கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சிவகங்கை, மதுரை, காளையார் கோவில், முதுகுளத்தூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு பேருந்துகள் வந்து நின்று செல்லும் பேருந்து நிலையமாக உள்ளது. ஆனால் எழுபது ஆண்டு காலமாக பேருந்து நிலையத்திற்கான எந்த ஒரு அடையாளமும் இல்லை. பொதுமக்கள் பயணிகள் அமரக்கூட இடமில்லாமலும் வெயிலுக்கும் மழைக்கும் ஒதுங்கக்கூட இடமில்லாமலும் அடிப்படை தேவையான கழிப்பறை வசதிகள் கூட இல்லாமல் பேருந்து நிலையமாக உள்ளது. இதனால் முதியவர்கள் முதல் பெண்கள் கை குழந்தைகளுடன் மிகவும் அவதியடைந்து வருகின்றனர். ஆகவே பேருந்து நிலையத்தை விரைவாக கட்டித்தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர்.
வடசென்னை வடக்கு மாவட்டம் சார்பில் வணிகர் தின மாநாடு குறித்த ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட தலைவர் கே ஏ சந்தானம் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சி வெள்ளையன் அவர்களின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ராஜா வெள்ளையன் மாநாட்டில் வணிகர்களின் பாதுகாப்பிற்கு சங்கம் உறுதுணையாக இருக்கும் என்றும் அதற்கான தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும் என்றும் வரி உயர்வு மற்றும் ஆன்லைன் வர்த்தகத்தால் வியாபாரிகள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர், அதற்காக கோரிக்கைகளும் முன்வைக்கப்படும் என்று தெரிவித்தார். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் நடிகர் விஜயகுமார் அவரது மகன் ஸ்ரீதேவி விஜயகுமார் குடும்பத்தினருடன் சுவாமி தரிசனம் செய்தார். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் நடிகர் விஜயகுமார் அவரது மகன் ஸ்ரீதேவி விஜயகுமார் குடும்பத்தினருடன் சுவாமி தரிசனம் செய்தார். அவர்களுக்கு ரங்கநாதர் மண்டபத்தில் தேவஸ்தான அதிகாரிகள் தீர்த்த பிரசாதங்களை வழங்கி வேத பண்டிதர்கள் மூலம் வேத ஆசிர்வாதம் செய்து வைத்தனர். ஜெயங்கொண்டம் காந்தி பூங்கா முன்பு நியாய விலைக்கடை பணியாளர்கள் சங்கம் சார்பாக கண்டன போராட்டம் நடைபெற்றது. ஜெயங்கொண்டம் காந்தி பூங்கா முன்பு நியாய விலைக்கடை பணியாளர்கள் சங்கம் சார்பாக கண்டன போராட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர்கள் சங்க மாவட்ட தலைவர் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் சங்க சிறப்புரை தலைவர் பாலசுப்ரமணியன் கண்டன உரையாற்றினர். அதில் நிலுவையில் உள்ள முப்பது அம்ச கோரிக்கைகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி நிறைவேற்ற வேண்டும் என மாநிலம் தழுவிய மூன்று நாள் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் முதல் நாள் போராட்டம் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. வேலூரில் அதிமுக மகளிர் அணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வேலூர் அண்ணா கலையரங்கம் அருகில் அதிமுக தலைமை அறிவித்தலின்படி பெண்களை இழிவுபடுத்தி பேசிய அமைச்சர் பொன்முடி மற்றும் வீடியோ திமுக அரசை கண்டித்து மாவட்ட மகளிர் அணி செயலாளர் ஷீலாராஜன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட மாநகர மாவட்ட செயலாளர் எஸ் ஆர் கே அப்பு கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இந்நிகழ்வில் மாவட்ட பொருளாளர் மூர்த்தி, பகுதி செயலாளர் நாராயணன், சின்னதுரை, இளைஞரணி நாகேஷ், மாநில எம்ஜிஆர் மன்ற திருமால், மாவட்ட துணை செயலாளர்கள் ஜே பி ஜெயபிரகாஷ், உமா விஜயகுமார், மகளிர் அணி துணை செயலாளர்கள் பிரவீனா, சங்கீதா, மேலும் ஜோதி, சாந்தி, சரஸ்வதி மற்றும் திரளான மகளிர் அணி பிற அணி பொறுப்பாளர்கள், கட்சி தொண்டர்கள் திரளாக ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். மதுரையில் வருடக்கணக்கில் வைகை ஆற்றை சுத்தம் செய்யும் சமூக சேவகரை விரட்டியடித்த காவல்துறையினர்களால் மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். மதுரை மாவட்டத்தில் கடந்த பல ஆண்டுகளாக அரசு மருத்துவமனைகளில் தொடங்கி திருவிழா காலங்களிலும் இலவச உணவு வழங்கி மதுரை மக்கள் மத்தியில் நற்பெயர் வாங்கி மதுரை மக்களால் மட்டுமின்றி தென் மாவட்டங்களில் நல்ல பெயர் வாங்கியும் கடந்த ஒரு வருட காலமாக மதுரை மக்களின் வருட காலமாக மதுரை மக்களின் குடிநீர் ஆதாரமாக உள்ள வைகை ஆற்றில் படர்ந்திருந்த ஆகாய தாமரையை அகற்றி சுத்தம் செய்து வரும் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிர்வாகி குருவை இன்று காவல்துறையினர் வைகை ஆற்றில் இருந்து வெளியேறி சென்றுள்ளதால் அப்பகுதி பொதுமக்களுக்கு காவல்துறையினர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு பரபரப்பை ஏற்படுத்தியது. மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அதிமுக மகளிர் அணி சார்பில் பொன்முடியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறையில் சைவம் வைணவம் என்று பெண்களை இழிவுபடுத்தும் வகையில் மிகவும் ஆபாசமாக பேசி திமுக அமைச்சர் பொன்முடியை அமைச்சர் பதவியில் இருந்து நீக்க வேண்டியும் அவரை உடனே கைது செய்ய வேண்டியும் இதனை செய்ய தவறிய திமுக அரசை கண்டித்து மாவட்ட தலைநகரங்களில் அதிமுக மாவட்ட மகளிர் அணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
இதன் தொடர்ச்சியாக மயிலாடுதுறை மாவட்ட அலுவலகம் முன்பு மாவட்ட மகளிரணி செயலாளர் சக்தி தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரையை மாவட்ட செயலாளர் எஸ் பவுன்ராஜ் வழங்கினார். கோவை வடக்கு மாவட்ட திமுக துடியலூர் பகுதி கழக சார்பாக மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கோவை துடியலூர் பகுதியில் தமிழ்நாடு முதலமைச்சர் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் கோவை மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ஆர் ரவி வழிகாட்டுதலின்படி துடியலூர் பகுதி கழக செயலாளரும் அருள்குமார் தலைமையிலும் நடைபெற்றது. இதில் ஒன்றாவது வட்டக்கழக செயலாளர் ராஜசேகரன் வரவேற்புரை அளித்தனர். சிறப்பு பேச்சாளராக திராவிட இயக்க தமிழர் பேரவை பேராசிரியர் சுப வீரபாண்டியன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள பொய்க்குணம் கிராமத்தில் அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவர்கள் தேனீக்கள் கொட்டியதில் மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள பொய்க்குணம் கிராமத்தில் அரசு உயர்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த அரசு பள்ளியில் சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை பயின்று வருவதாக கூறப்பட்ட நிலையில் வழக்கம் போல் இன்று பள்ளி மாணவர்கள் சென்றுள்ளனர். இந்த நிலையில் பள்ளியின் வளாகத்தில் சுற்றுச்சுவரில் தேன்கூடு இருந்துள்ளது. இந்த தேன்கூட்டில் இருந்து திடீரென தேனீக்கள் பள்ளி மாணவர்கள் இடைவெளியில் செல்லும் போது இருபதுக்கும் மேற்பட்டோரை கொட்டியுள்ளது. இதில் காயமடைந்த பள்ளி மாணவர்கள் சங்கராபுரம் அரசு மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. நாமக்கல் அருகே வீசாணத்தில் ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் திருவிழா நேற்று மாலை தொடங்கியது. நாமக்கல் அருகே வீசாணத்தில் ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் திருவிழா நேற்று மாலை தொடங்கியது. இந்த நிலையில் அப்பகுதியை சேர்ந்த பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் திருவிழாவை நடத்துவதற்கு கருவறையில் உள்ளே சென்று வழிபாடு நடத்தவும் அனுமதி வழங்க வேண்டும் என கூறியுள்ளனர். இதற்கு மற்றொரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். மேலும் பட்டியலின மக்கள் வழிபட்ட மட்டும்தான் அனுமதி உள்ளதே தவிர கோவில் திருவிழா நடத்துவதற்கும் சாமியின் கருவறைக்கும் செல்லவும் அனுமதிக்க முடியாது எனவும் தெரிவித்தனர். மேலும் இன்று காலை கோவில் முன்பு இருந்த கம்பத்தை ஒரு தரப்பினர் பிடுங்கி கோவில் கிணற்றில் விட்டுவிட்டு தாங்கள் திருவிழா நடத்தவில்லை என கூறியதால் அப்பகுதியில் பெரும் பதற்றம் நிலவியது. தர்மபுரி பேருந்து நிலையத்தில் மாற்றுத்திறனாளிகள் பேருந்தின் உள் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தர்மபுரி பேருந்து நிலையத்தில் இருந்து சென்னைக்கு செல்ல நான்கு அரசு பேருந்தில் புறப்படுவதற்கு தயாரான நிலையில் பேருந்துகளை சென்னை செல்லாவிடாமல் போலீசார் தடுத்து நிறுத்தியதால் கோபமடைந்த மாற்றுத்திறனாளிகளின் பேருந்தில் உள்ளமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் தர்மபுரி மாவட்ட தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் சார்பில் நாளை சென்னையில் தொடர் முழக்க போராட்டம் நடைபெறவுள்ளதாக தெரிவித்தனர். கள்ளக்குறிச்சி சிதம்பரம் பிள்ளை தெரு பாரதி நகர் பகுதியில் உள்ள விவசாய கிணற்றின் அருகே உள்ள மரத்தில் நர்சிங் மாணவி தூக்கில் தொங்கியவாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சி சிதம்பரம் பிள்ளை தெரு பாரதி நகர் பகுதியில் உள்ள விவசாய கிணற்றின் அருகே உள்ள மரத்தில் நர்சிங் மாணவி தூக்கில் தொங்கியவாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்நிலையில் நர்சிங் மாணவி தூக்கில் தொங்கி தற்கொலை செய்து கொண்டார் அல்லது கொலை செய்யப்பட்டு தூக்கில் தொங்கப்பட்டாரா என்பது குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே போலீசார் மேற்கொண்ட முதற்கட்ட விசாரணையில் உயிரிழந்த நர்சிங் மாணவி சூரியகலா என்பதும் கள்ளக்குறிச்சி செக்குமேட்டு தெருப்பகுதியில் உள்ள தனியார் கிளினிக்கில் பணியாற்றி வருவதும் தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து அவரது இறப்பிற்கு ஆன காரணம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கிருஷ்ணகிரி பழையபேட்டையில் அமைந்துள்ள தர்மராஜா திருக்கோயிலில் மகாபாரத திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்றது. கிருஷ்ணகிரி பழையப்பேட்டையில் அமைந்துள்ள தர்மராஜா திருக்கோயிலில் மகாபாரத பெருவிழாவினை கிருஷ்ணகிரி, கிட்டம்பட்டி, பெத்தனாளப்பள்ளி, வேட்டியம்பட்டி, அவதானப்பட்டி உள்ளிட்ட பதினான்கு கிராம மக்கள் இணைந்து நடத்திய இந்த மகாபாரத திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வந்தது. இருபது நாட்கள் நடைபெற்று வந்த இந்த விழாவில் நாள்தோறும் திரௌபதி அம்மனுக்கு அபிஷேகங்கள், ஆராதனைகள், சிறப்பு வழிபாடுகள், அம்மன் திருக்கல்யாணம் மட்டுமின்றி நாடக குழுவினர்களின் கிருஷ்ணன் பிறப்பு, பாண்டவர் பிறப்பு, அர்ஜுனன் அம்பு வளைப்பு, காண்டாவானம், பாஞ்சாலி துகில் உரிதல் இவைகள் உள்ளிட்ட மகாபாரத இதிகாச நாடகங்களும் நடைபெற்று வந்தது. விழாவின் முக்கிய நிகழ்வான துரியோதனன் படுகளம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.